நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வில் என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வடிவேல் பாலாஜி தான் வடிவேல் பாலாஜி அண்ணாவா நம்ம யாராலையும் மறக்க முடியாது எந்த இடத்துலையும் மறக்க முடியாது ஒரு மாபெரும் மனிதர் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் மாற்று கருத்து இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் சிறந்த கலைஞர் மட்டுமல்ல சிறந்த மனிதர் பிறருக்கு உதவுவதில் வல்லவர் நிறைய கலைஞர்களை உருவாக்கிய ஒரு மாபெரும் மனிதர் இன்று நம்முடன் இல்லை அப்படின்னாலும் அவருடைய நினைவு என்றும் நம்முடன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை தவிர இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கம் எடுக்கப்படுற நினைவு கிடையாது இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக நினைவுக்காக நினைவுக்காகன்னு சொல்லி அவருடைய நினைவுக்காக போகலாம் இது மூட நம்பிக்கை வளர்க்கும் நிகழ்வல்ல அல்ல தன்னம்பிக்கை வளர்க்கும் நிகழ்வு இதை நம்பித்தாகணுங்கிறது எந்த டைம் கிடையாது பாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம் வடிவேல் பாலாஜி அண்ணா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸின் முழுமையாக பார்ப்போம் ஹாய் வணக்கம் வடிவேல் பாலாஜி உங்களுடைய ஆன்மா இருக்கா வணக்கம் வடிவேல் பாலாஜி உங்களுடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய கலைப்பயணமும் உங்களுடைய அந்த ஒரு நற்பண்பும் என்றும் வாழணும் ஆசையில இந்த ஒரு நிகழ்வை கேட்கிறோம் உங்களுடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு வடிவேல் பாலாஜி உங்களுடைய புனித ஆத்மா எங்க இருக்கு உங்களுடைய புனித யார ரொம்ப மிஸ் பண்றீங்க வடிவில் பாலாஜி நீங்க மக்களுக்கு விஷயம் நீங்க மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன வடிவேல் பாலாஜி நீங்க மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் வடிவில் பாலாஜி நீங்க மக்களுக்கு சொல்ல விஷயம் என்னவாக இருக்கும் வடிவில் பல நீங்க பேசணும் ஆசைப்பட்டால் யார் கிட்ட பேசணும் நீங்க பேசணும் எந்த நபர்கிட்ட பேசணும் உங்களுடைய ஆசை என்ன வடிவில் அண்ணா நீங்கள் யார்கிட்ட எந்த நபர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க உங்களுடைய இறுதி ஆசை என்ன வடிவேல் பாலாஜி அண்ணா உங்களுடைய இறுதி ஆசை என்ன வடிவேல் பாலாஜி அண்ணா உங்களுடைய இறுதியான ஆசை என்னவாக இருக்கும் வடிவேல் பாலாஜி என்ன உங்களுக்கு ஆத்மூலகம் உங்களுக்கு ஆத்மூலகம் எப்படி இருக்காங்கன்னா உங்களுக்கு உலகம் எப்படி இருக்கு அண்ணா உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு அண்ணா அமைதியா இருக்கீங்களா கோமா இருக்கீங்களா உங்களுடைய உலகம் எப்படி இருக்கு

நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் நம்மளை அழைத்து செல்ல ஆத்மூலத்திலிருந்து வரக்கூடிய தூதர்களா இல்ல நம்ம முன்னோர்களா யாரு வருவாங்க கரெக்டா நம்ம முன்னோர்கள் வருவாங்களா இல்ல நம்ம ஆத்மோலக தூதர்கள் வருவார்களா உடலை விட்டு உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் நிமிடங்கள் கழித்து அவங்க வருவாங்க இல்ல உறவினர்களை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது உறவினர்களுக்கு ஆறுதல் சொல்ல நிறைய பேர் வருவாங்க நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதலா சொல்லிட்டு இருப்பாங்க அதே மாதிரி அந்த ஆக்கிய அந்த ஆத்மாக்களுக்கு ஆறுதல் சொல்ல முன்னோர்கள் முன்னோர்களும் உறவினர்களும் வருவார்கள் சாந்தி அப்படின்னா என்ன அண்ணா சாந்தி அப்படின்னா என்ன அண்ணா பாலாஜி என்ன சாந்தி அப்படின்னா என்ன ஒரு விஷயம் அதுக்கு உண்டான உண்மையான பொருள் என்ன அதற்கு உண்மையான விளக்கம் என்ன ஆத்ம சாந்தி அப்படிங்கிற விஷயத்திற்கு உங்களுக்கு மறுபிறவி உண்டா பாலாஜி அண்ணா உங்களுக்கு மறுபிறவி உண்டா பாலாஜி அண்ணா உங்களுக்கான மறுபிறவி உண்டா பாலாஜி அண்ணா எங்க பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க எங்க என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க பாலாஜி அண்ணா

உங்களுடைய குரல் ஒழிக்கட்டும் எங்க என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்

Oh, he's happy. Hãy oh subscribe <coughs> cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video

தேங்க் யூ ஸோ மச் வடிவே பாலாஜினா உங்களுடைய ஆத்மா இடைப்பாரட்டும் உங்கள் குடும்பத்திற்கு ஆசி வழங்கட்டும் உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு நன்மை செய்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் செல்வாக்கையும் நல்லதொரு வாழ்வை நிரந்தரமாக அவங்க என்றுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இறைவனாக இருந்தோம் இறைவனாக இருந்து கொடுக்கணும்னு நாங்களும் வேண்டுகொள் வச்சுக்கிறோம் என்றுமே நல்லது நடக்கட்டும் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கலாம் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் பாசிட்டிவ் பயிப்புடன் நல்ல விஷயங்கள் நடக்கும் நல்ல விஷயங்களே நடக்கும் நல்லது ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்விலும் வளரட்டும்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கலாம் நன்றி வணக்கம் மக்களை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து வெளியெறுவது நான் உங்கள் கதி நன்றி தேங்க்யூ ஸோ மச்